வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் வெள்ளிக்கிண்ணந்தான் தங்க கைகளில். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் உயர்ந்த மனிதன். நடிகர்கள் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ. படம் வெளிவந்த ஆண்டு 1968. பாடியவர்கள் TM Soundararajan, P Susheela. பாடலாசிரியர் கவிஞர் வாலி. இசை MS விஸ்வநாதன் அவர்கள். இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு. பாடல் வரிகளுக்குள் செல்வதற்கு முன்னால் இந்த படத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு. இந்த உயர்ந்த மனிதன் திரைப்படம் பாடல்களும் படமும் வெற்றியை பெற்ற திரைப்படம். சிவாஜி கணேசன் அவர்களின் 125வது திரைப்படமாகும். இந்த திரைப்படம் பெங்காலி திரைப்படமான உத்தர் புருஷ் என்ற படத்தின் ரீமேக் ஆகும். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ தவிர சிவகுமார், சவுகார் ஜானகி, சுந்தரராஜன் நடித்திருப்பார்கள். ஒரு பணக்கார எஸ்டேட் முதலாளியின் மகனாக சிவாஜி கணேசனும் அந்த எஸ்டேட்டில் வேலை செய்யும் கணக்கரின் மகளாக வாணிஸ்ரீயும் நடித்திருப்பார்கள். இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். இதை பிடிக்காத சிவாஜியின் தந்தை வாணிஸ்ரீயின் வயிற்றில் குழந்தையுடன் இருப்பதை அறிந்தும் அவரை வீட்டோடு தீ வைத்து கொளுத்து விடுவார். அவர் இறந்து விட்டார் என்று கருதி சவுகார் ஜானகியை திருமணம் செய்து கொள்வார். சிவாஜி வாணிஸ்ரீ உண்மையில் இறந்து விட்டதாக நினைத்திருப்பார். ஆனால் அவருடைய குழந்தை சிவகுமார் உயிருடன் இருப்பார் என்பதே கதை தொகுப்பு. இதில் வரும் பாடல்கள் அனைத்தும் இனிமை, படமும் அருமை. படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். நாயகன் நாயகியை பார்த்து, வெள்ளிக்கிண்ணம்தான் தங்க கைகளில், முத்து புன்னகை அந்த கண்களில், வைரச் சிலைதான் எந்த பக்கத்தில், தொட்டு கலந்தால் அதுதான் சுகம், சித்திர விழிகளென்ன மீனோ மானோ, செவ்விதழ் வடித்ததென்ன பாலோ தேனோ, முத்திரை கன்னங்கள் என்ன பூவோ பொன்னோ, மோகத்தில் துடித்ததென்ன நீயோ நானோ, இன்னும் சொல்லவோ இன்பம் அல்லவோ, கட்டுடல் சுமந்த மகள் முன்னே செல்ல, கைதொட்டு தலைவன் அவள் பின்னே செல்ல, காலத்தை நில்லென்று சொன்ன மாயம் என்ன, கண்பட்டு கலந்து கொண்ட வேகம் என்ன, இன்னும் சொல்லவோ இன்பம் அல்லவோ, வெள்ளிக்கிண்ணந்தான் தங்க கைகளில் முத்து புன்னகை அந்த கண்களில், வைரச் சிலைதான் எந்தன் பக்கத்தில் தொட்டு கலந்தால் அதுதான் சுகம். பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். வெள்ளிக்கிண்ணந்தான் தங்க கைகளில், வெள்ளியிலான கிண்ணந்தான் தங்கத்தாலான கைகளில் நாயகியை பார்த்து மிக உயர்ந்த ஆபரண வகைகளால் வர்ணிக்கிறார். வெள்ளி கிண்ணந்தான் தங்க கைகளில், முத்து புன்னகை அந்த கண்களில், கண்களில் முத்துக்கள் ஜொலிக்கின்ற அந்த புன்னகை, வைரச் சிலைதான் எந்தன் பக்கத்தில், இவருடைய முழு உடம்பே வைரத்திலான சிலை போன்றவள். தொட்டு கலந்தால் அதுதான் சுகம். இவளை தொட்டு ஈருடல் ஓருடலாக கலந்தால் அதுதான் சுகம். சித்திர விழிகள் என்ன மீனோ மானோ, செவ்விதழ் வடித்ததென்ன பாலோ தேனோ. சித்திரத்தால் எழுதப்பட்ட விழிகள் என்ன, மீன் போன்றதோ அல்லது மான் போன்று அழகானதோ, செவ்விதழ் வடித்ததென்ன பாலோ தேனோ, இவளுடைய செவ்விதழ்களிலிருந்து வருவதென்ன பாலோ தேனோ, முத்திரை கன்னங்கள் என்ன பூவோ பொன்னோ, இவள் கன்னங்கள் என்ன பூவா இல்லை பொன்னா இவ்வாறு ஜொலிக்கிறதே. மோகத்தில் துடித்ததென்ன நீயோ நானோ, மோகத்தில் நீ துடித்தாயா அல்லது நான் துடித்தாயா, இன்னும் சொல்லவோ இன்பம் அல்லவோ, இதை சொல்ல சொல்ல மனதில் இன்பம் பெருக்கெடுத்து ஓடுகிறதே. கட்டுடல் சுமந்த மகள் முன்னே செல்ல, கைதொட்டு தலைவன் அவள் பின்னே செல்ல. கட்டுடல் கொண்ட நாயகி முன்னே செல்ல, மோகத்தால் அவள் கையை பிடித்து நாயகன் பின்னே செல்ல, காலத்தை நில்லென்று சொன்ன மாயம் என்ன, கண்பட்டு கலந்து கொண்ட வேகம் என்ன, இன்னும் சொல்லவோ இன்பம் அல்லவோ, இருவருமாய் கலந்து விட்டோம். கண்பட்டு கலந்து கொண்ட வேகம் என்ன, நான்கு கண்கள் கலந்து கொண்ட வேகம் என்ன, இன்னும் சொல்லவோ இன்பம் அல்லவோ, வெள்ளிக்கிண்ணம்தான் தங்க கைகளில், முத்து புன்னகை அந்த கண்களில், வைரச் சிலைதான் எந்தன் பக்கத்தில் தொட்டு கலந்தால் அதுதான் சுகம். அருமையான பாடல் வரிகள், இனிமையான பாடல். பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற பாடல், படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற திரைப்படம். நன்றி, வணக்கம். இது போன்ற பாடலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.